ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு வண்டர்ஃபுல்லான நலுங்கு மாவு சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நலுங்கு மாவில் வந்துட்டு அரிசி, கடலை மாவு, உளுந்து மற்றும் ரோஜாப்பூ, வெட்டி வேறு, பூலாங்கிழங்கு போன்ற 30க்கும் மேற்பட்ட ஹெர்பல்ஸ்லாம் யூஸ் பண்ணி நல்லா ஃபைன் பவுடராக மேக் பண்ணி நம்ம இந்த சோப்பை மேக் பண்ணுறோங்க. இது வந்துட்டு போத் பாய்ஸ் அண்டு கேர்ள்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மேக் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஹைஜீனிக்காக தான் நாங்கள் மேக் பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து ரெகுலராக வந்துட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்துட்டு டோட்டலாகவே ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெட்டிஃபை பண்ணுற மாதிரி தாங்க இந்த நலுங்கு மாவு சோப் மேக் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.